இன்னும்ரீன் துோஸ் இல்லோடி நானேத்தர ரெடி ஆகணி அந்த அட் மாத்தி நான் இல்லை துகோ சிகா தெளி கேட்ஸ் நான் தூக்கி சேத்தனிக்கங்க சும்மி சரி தோர்வா நான் ஒழிஹா தோர்வத்தேன் ஊட்டாடி தான் ரோஜா அய்யா ரோஜா எந்த விஷயா இல்லை ரோஜா ஏனந்தோடி நாளே நீடி ஆகிடுவா அது அவர கு வார்த்த மா கிரோ ஆட்டே ரூல்ஸ் ஐத்தவ நிஷ்டே அதை கொட்ரே அந்த ಅದು ಏನಂದ್ರೆ ಒಪ್ಪಕೊಳೋದಾದ್ರ ಮದುವಿಗೆ ಒಪ್ಪಕೊಳೋದಾದ್ರ ಈ ಹುತ್ತುಗೋರಿ ಇಲ್ಲಂದ್ರೆ ಬೇಡ ಅಂದ್ರೆ ನನಗೆ ಯಾಕ ಪಾಪ ಚಲೋ ಆದರ ಅನಿಸ್ತು ನಮಗೆ ಹೇಳ್ತಿನ ಇಷ್ಟ ಚಲೋ ಆದರ ಇನ್ನು ಮದುಕಿನ ಮೊದಲೇ ಇಷ್ಟ ತುಟ್ಟಿ ತುಟ್ಟಿ ಇದು ತನ್ನ ಕೂಡತರ ಇಷ್ಟ ಚಲೋ ರೊಕ್ಕದಲೆ ಹೋಟೆಲ್ ಇ ಕರ್ಕೊಂಡೆಂದರ ಅಷ್ಟ್ ಹಾಕೊಂಡ ಬಿಲ್ಲ ತುಂಬಕತರ ಅಂದ್ರೆ ನಿನಗೆ ತುಂಬಾ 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 ನಿನಗೆ ಜೀಮ್ ಮಾಡಕತ್ತಾರ ಓರೆ ನೀ ಸುಮ್ಮನೆ ಒಪ್ಪಕೊಳೋದ ಒಳ್ಳೇದು ಅಂತ ಅಂದ್ಲು ಹ್ ಆ ಅದಕ್ಕೆ ಆ ಒಪ್ಪಕೊಂಡೆ ಬಿಟಳಾ ಮಾ ಜಗ್ಗಿ ಖುಷಿ ಆದ್ರ ಮಾ ಒಪ್ಪಕೊಂಡಿದ್ದಕ್ಕೆ ವಾ ನನ್ನ ಮಗಳಾ ವಾ ಬಂಗಾರ ವಾ ನನ್ನ ಮಗಳಾ அக்க அவர நாளசி ஃபோன் நோட் அவ்ர அப்பா கடந்த அம்மே நான் சரி தக நானு அதுக்கு நன்கு அவ் இஷ்டம் நன் மகள எல்ட்டா மாட்டா தான அன் மழைய மரண ஒப்புகண்டி மத்த அவன் கடைந்தூஸ்கோந்துன ரோஜா நீஹங்க தயார் மொன நாளி நின் ரெடி மாத்தினி ஏமே நாளே பார்த்தோம் ஏமே ஹூக்கா நன் மீ மதி ஒப்புண்டி அந்த நோட நன்மா ஆல்ரெடி நம்ம ராகுல வந்து குடிக்கி நோட் பண்ண நான் அண்ணே பட் நானே வா ஹோம் நோட் பண்ணறேன் ரிப்பா மனசி பண்ண தான் தாங்க நோடும் தடி ஏ மத்தவன் ஹேளபக்கலாம் அவன் ஹேள தினா ஹுகுன நோடக்க அட எவா ஹேட்டன அந்த கேளு நீ வா செல்ப் கேளு ஆஹா கேளுதம் கேளுதம் கேட்டன்ற பட பட லக்ன மாரி பிடு மதிய வைச்சி பண்ணன நான் நமக்கு மத்த அம்மா கல்ல ஏத்தி அடிச்சது அசை இறங்கி இல்லனே அத நனக்கு இறங்கி இல்லனே தடி பந்தர பர்லே அவன் கேளுன அந்த இத பந்த பட்டு நான் சுத்தி ஏ பா ராகுல எல்லக்கு தேப்பா அம்மா நீனக்கு வந்த சிஹி சுத்தி ஏனே ஹவுதா ஏனே பாதே

ನನ್ ಮಗ ಏನು ಖುಷಿ ಆಗೈತಿ ನೋಡ್ರಿ ಮನ್ಸಿಗೆ ಬಂದಿದ್ದ ಹುಡುಗಿ ಸಿಕ್ಕಾಳ ಅಂತ ಹೇಳಿ ಎಂತ ಖುಷಿ ಆಗೈತಿ ಅವ್ ಮನ್ಸಿ ಬಂದತ್ತಲ್ಲ ಸಾಕ್ ಬಿಡ ಎಷ್ಟು ಹುಡುಗಿಗೆ ಬಲ್ಲಿ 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 ಅಂದಿದ್ದ ಹೌದು ಎಷ್ಟು ಹುಡುಗಿಯರ್ ಬಲ್ ಬಲ್ ಅಂದಿದ್ದ ಅವ ಎಷ್ಟು ಹುಡುಗಿಯರ್ ನಮ್ಮ ಕಳಬಳ ಎಷ್ಟು ಹುಡುಗಿಯರ್ ತೋರ್ಸೀನಿ ಎಲ್ಲಾರು ಒಲ್ಲಂದ ನಾ ಈ ಹುಡುಗಿ ಹೋಗೊಂಡಾನ ನೋಡೋಣ ಅದು ಹೆಂಗ ಅದಾಳ ನಾಳೆ ನೋಡೋಣ ಆ ತಗೋ ಸ್ವಲ್ಪ ನನಗೆ ಹೊರಗೆ ಕೆಲಸ ಐತಿ ಹೋಗಿ ಬರ್ತೀನಿ ಆ ತಗೋ ರೀ ಹೋಗ್ ಬರೆ ಹಾ